Praise the Lord. கர்த்தரும் உலக இரட்சகருமாகிய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே உங்கள் யாவரையும் அன்போடு வாழ்த்துகிறேன். ஒரு புதிய நாளை தேவன் நம்முடைய வாழ்க்கையிலே கிருபையாய் கொடுத்திருக்கிறார். ஒவ்வொரு நாட்களையும் அவர் நமக்கு ஆசீர்வாதமாக கொடுத்து அவருடைய கிருபையினாலே நம்மை தாங்குகிற தேவனாகவும் நடத்துகிற தேவனாகவும் காணப்படுகிறார். நிச்சயமாய் இந்த நாளையும் அவர் நமக்கு ஆசீர்வாதமாய் மாற்றி கொடுப்பார். இந்த நாளுக்குரிய தேவனுடைய வார்த்தையை உங்களுக்காய் நான் வாசிக்கிறேன். ஒன்று பேதுரு ஒன்றாம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனம். ஒன்று பேதுரு ஒன்றாம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனம். குற்றமில்லாத மாசற்ற ஆட்டுக்குட்டியாகிய கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற இரத்தத்தினாலே மீட்கப்பட்டீர்கள் என்று அறிந்திருக்கிறீர்களே. எனக்கன்பான தேவ பிள்ளைகளே, இங்கே அருமையான ஒரு வார்த்தையை குறித்து நாம் பார்க்கிறோம். விலையேற பெற்ற ஒரு காரியம். ஆம் பிரியமானவர்களே, இந்த உலகத்தில் வாழ்கிற ஒவ்வொரு மனிதர்களுடைய வாழ்க்கையிலும் விலையேற பெற்ற பல காரியங்கள் காணப்படலாம். உலக பிரகாரமாக விலையேற பெற்ற பல பொருட்கள் இருக்கிறது. இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையிலும் கூட ஒரு சில காரியங்களை வாங்க வேண்டும் என்றால் விலை கொடுத்து விலையேற பெற்றது எது என்று சொல்லி பார்த்து நேர்த்தியாய் வாங்குகிறோம். இந்த காலவேளையிலே நம்முடைய வாழ்க்கையிலே விலையேற பெற்றது எதுவாக இருக்க வேண்டும் என்று சொல்லி வேதத்தின் அடிப்படையிலே ஒரு சில காரியங்களை சிந்திக்க போகிறோம். முதலாவதாக விலையேற பெற்றது எது என்று சொல்லி பார்க்கும்போது வேதம் சொல்லுகிறது, ஒன்று பேதுரு ஒன்றாம் அதிகாரம் ஏழாம் வசனத்தை வாசிக்கும் போது, ஒன்று பேதுரு ஒன்றாம் அதிகாரம் ஏழாம் வசனத்திலே, அழிந்து போகிற பொன் அக்கினியினாலே சோதிக்கப்படும், அதை பார்க்கிலும் அதிக விலையேற பெற்றதாய் இருக்கிற உங்கள் விசுவாசம் சோதிக்கப்பட்டு இயேசு கிறிஸ்து வெளிப்படும் போது உங்களுக்கு புகழ்ச்சியும் கனமும் மகிமையும் உண்டாக காணப்படும். இங்கே பார்க்கும்போது முதலாவதாக விலையேற பெற்றது விசுவாசம் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். இந்த காலவேளையில நம்முடைய வாழ்க்கையில விசுவாசம் என்பது நிச்சயமாய் காணப்பட வேண்டும். பல நேரங்களிலே விசுவாசத்தை இழந்து விடுகிறோம், நம்பிக்கையை இழந்து விடுகிறோம். ஏனென்றால் நம்மை சுற்றிலும் நடக்கிறதான காரியங்கள் எல்லாம் நமக்கு மாறாய் காணப்படும் போது இந்த காலவேளையிலே உங்களுடைய வாழ்க்கையிலும் கூட விசுவாசத்திற்கு மாறாக பல காரியங்கள் நடைபெற்று கொண்டிருக்கலாம். உங்களுக்கு விரோதமாக பலவிதமான செயல்கள் காணப்படலாம்.
நீங்கள் எதை நம்பிக்கொண்டிருந்தீர்களோ அது நடைபெறாமல் காணப்படலாம். இது நிச்சயமாய் நம்முடைய வாழ்க்கையில நடைபெற வேண்டும் என்று சொல்லி விசுவாசத்தோடு காத்திருந்து அதை இழந்தவர்களாக, சோர்ந்து போனவர்களாக, இனி என்னுடைய வாழ்க்கையிலே இது நடைபெறாது என்று சொல்லி நம்பிக்கையை இழந்த சூழ்நிலைகளிலே நீங்கள் காணப்படலாம். ஆனால் வேதம் சொல்லுகிறது, விலையேற பெற்றது எதுவென்றால் விசுவாசம் என்பதாக. அந்த விசுவாசமானது சோதிக்கப்பட்டு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வரும்போது காணப்படும் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். இந்த காலவேளையிலே நம்முடைய வாழ்க்கையிலே விசுவாசம் எப்படிப்பட்டதாய் இருக்கிறது? பல நேரங்களிலே விசுவாசத்தை தொலைத்த போது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை விட்டு விலகி செல்கிறவர்களாய் இருக்கிறோம். வேதத்தை வாசிக்காதபடிக்கு, செபிக்காதபடி நாம் காணப்படுகிறோம். ஆனால் அப்படிப்பட்டவர்களாய் இராதபடிக்கு விலையேற பெற்றதான விசுவாசத்தை நம்முடைய வாழ்க்கையிலே உறுதியாய் பற்றி கொள்ளுபவர்களாய் இருக்க வேண்டும். இரண்டாவது விலையேற பெற்றது எது என்று சொல்லி பார்க்கும்போது இந்த நாளுக்குரிய வேதவசனம் சொல்லுகிறது, ஒன்று பேதுரு ஒன்றாம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனத்தை வாசிக்கும் போது, ஒன்று பேதுரு ஒன்றாம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனத்திலே, குற்றமில்லாத மாசற்ற ஆட்டுக்குட்டியாகிய கிறிஸ்துவின் விலையேற பெற்ற இரத்தத்தினாலே மீட்கப்பட்டீர்கள் என்று அறிந்திருக்கிறீர்களே. இங்கே பார்க்கும்போது இரண்டாவதாக விலையேற பெற்றது எதுவென்றால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இரத்தம் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். ஆம் பிரியமானவர்களே, நாம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தினால் மீட்கப்பட்டவர்களாய் காணப்படுகிறோம். இன்றும் நாம் ஜீவிக்கிறோம் என்றால், இன்றும் நாம் ஆசீர்வாதமாய் இருக்கிறோமே என்றால், அது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேற பெற்ற இரத்தத்தினால் என்று சொல்லி நாம் அறிந்து கொள்ள முடியும். ஏனென்றால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நமக்காக இவ்வுலகத்திற்கு வந்து வாழ்ந்து, அது மாத்திரமல்ல, நமக்காக கடைசி சொட்டு இரத்தம் வரையிலும் சிந்தின தேவனாய் இருக்கிறார். மூன்றாம் நாளிலே உயிர்த்தெழுந்த நேசராக இன்றும் ஜீவிக்கிறவராகவே காணப்படுகிறார். அந்த விலையேற பெற்ற இரத்தத்தினாலே இந்த நாளிலே மீட்கப்பட்டவர்களாக நாம் காணப்படுகிறோம். இரண்டாவதாக விலையேற பெற்றது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இரத்தமாய் இருக்கிறது. மூன்றாவதாக விலையேற பெற்றது எது என்று சொல்லி பார்க்கும்போது வேதம் சொல்லுகிறது, ஒன்று பேதுரு மூன்றாம் அதிகாரம் நான்காம் வசனத்தை வாசிக்கும் போது, ஒன்று பேதுரு மூன்றாம் அதிகாரம் நான்காம் வசனத்திலே, அழியாத அலங்கரிப்பாய் இருக்கிற சாந்தமும் அமைதலும் உள்ள ஆவியாகிய இருதயத்தில் மறைந்திருக்கிற குணமே உங்களுக்கு அலங்காரமாய் இருக்க கடவது. அதுவே தேவனுடைய பார்வையில் விலையேற பெற்றது.
இங்கே பார்க்கும்போது மூன்றாவதாக விலையேற பெற்றது எது என்று சொல்லி பார்க்கும்போது நம்முடைய குணம் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். ஆம் பிரியமானவர்களே, அதுவே தேவனுடைய பார்வையில் விலையேற பெற்றதாய் இருக்கிறது. இந்த காலவேளையிலே நம்முடைய குணமானது எப்படிப்பட்டதாய் இருக்கிறது என்று சொல்லி சிந்தித்து பார்க்க வேண்டும். பல நேரங்களிலே சாந்த குணம் இல்லாதபடிக்கு காணப்படுகிறோம். கோபமும் மூர்க்கமும் பல நேரங்களிலே வெளிப்படுகிறது. நம்முடைய குணமானது வேறு விதமாய் காணப்படுகிறது. அப்படிப்பட்டவர்களாய் இராதபடிக்கு விலையேற பெற்றதாய் இருக்க தேவனுடைய சமூகத்தில் நம்மை ஒப்பு கொடுக்க வேண்டும். இந்த காலவேளையிலே இதை கேட்டுக்கொண்டிருக்கிற எனக்கன்பான தேவ பிள்ளைகளே, விலையேற பெற்றது எது என்று சொல்லி மூன்று விதமான காரியங்களை இந்த நாளிலே நாம் சிந்தித்திருக்கிறோம். முதலாவதாக விலையேற பெற்றது விசுவாசம் என்று நாம் பார்க்கிறோம். இரண்டாவதாக விலையேற பெற்றது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இரத்தம் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். மூன்றாவதாக விலையேற பெற்றது தேவனுடைய பார்வையிலே நம்முடைய குணமாய் காணப்படுகிறது. இவைகளையெல்லாம் அணிந்து கொண்டிருப்பவர்களாய் நாம் இருப்போமே என்றால் நிச்சயமாய் தேவன் நம்மை ஆசீர்வதிக்கிறவராக காணப்படுவார். தேவனுடைய கரத்திலே உங்களை அர்ப்பணிப்பீர்களா? செபிக்கலாம். கிருபையும் இரக்கமும் நிறைந்த எங்கள் அன்பின் பிதாவே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்டதான நல்ல காலை வேளைக்காய் நன்றியோடு உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். நீர் கொடுத்த அற்புதமான உம்முடைய வார்த்தைக்காய் நன்றி செலுத்துகிறோம். விலையேற பெற்றது எது என்பதை குறித்து இந்த நாளிலே நாங்கள் சிந்தித்திருக்கிறோம். இந்த காலவேளையிலே இதை கேட்டுக்கொண்டிருக்கிற, இதை பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளும் விலையேற பெற்றதான விசுவாசத்தை, உம்முடைய இரத்தத்தை, தங்கள் வாழ்க்கையில் இருக்கிறதான குணத்தை நேர்த்தியாய் வைத்துக் கொள்ளத்தக்கதான கிருபைகளை நீர் தந்தருளும்படியாய் நாங்கள் செபிக்கிறோம். நீரே பெரிய காரியங்களை செய்வீராக. நீர் மாத்திரம் மகிமைப்படுவீராக. இயேசுவின் நாமத்தில் செபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் தாமே இந்த வார்த்தையின் மூலமாய் உங்களை ஆசீர்வதித்து விலையேற பெற்றதை உங்கள் வாழ்க்கையில் வைத்துக் கொள்ளும் போது நீங்கள் ஆசீர்வாதிக்கப்பட்ட பிள்ளைகளாய் காணப்பட என் தேவன் கிருபை தருவாராக. ஆமென். God bless you.